அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தென்சென்னை மாவட்டம் திருவள்ளுவர் நகர் கிளை நடத்தும் மாபெரும் மார்க்க விளக்க தெருமுனை கூட்டம் மற்றும் மதரசா மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி.
இன்ஷா அல்லாஹ் பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு. இடம் எம்ஜிஆர் சாலை, திருவள்ளுவர் நகர், பெருங்குடி.
இந்நிகழ்ச்சியில் சமூக தீமைக்கு இஸ்லாம் கூறும் தீர்வு என்ற தலைப்பில் TNTJ தணிக்கை குழு உறுப்பினர் சகோதரர் இ ஃபாரூக் அவர்களும் தௌஹீத் ஜமாஅத்தின் அரும்பணிகள் என்ற தலைப்பில் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சகோதரர் முகமது ஆசாத் அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். பெண்களுக்கும் தனியிட வசதி செய்யப்பட்டுள்ளது. அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருவள்ளுவர் நகர் கிளை, தென்சென்னை மாவட்டம்.